வணக்கம். டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஆனைமலையில் டாக்டர் கலைஞர் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் ஆனைமலை நகர திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக நகர செயலாளர் டாக்டர் ஏ பி செந்தில்குமார் தலைமையில் டாக்டர் கலைஞரின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா ஆனைமலை முக்கோணம் திடலில் நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களின் வழிகாட்டுதலோடும் ஆனைமலை பேரூர் கழகத்தின் சார்பாக மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி அளவில் ஆனைமலை முக்கோணம் பகுதியில் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு பேரூர் கழக செயலாளர் டாக்டர் ஏ பி செந்தில்குமார் முன்னிலையில் மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பேரூர் கழக துணைச் செயலாளர் திரு அபுதாகிர், கோவை தெற்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் பரகத், பேரூர் கழக மகளிரணி அமைப்பாளர் தா பேபி சகிலா, பேரூர் கழக மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் ஷபானா, இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் அஜய், ஷாதிக் ராகவன், கிளை கழக செயலாளர்கள் சரவணகுமார், திருமூர்த்தி, சிவக்குமார், ஹக்கீம், மூர்த்தி, செந்தில்குமார், ஷேக் முஸ்தபா மற்றும் மன்ற உறுப்பினர் திரு ஜெயக்குமார், தகவல் தொழில்நுட்ப அணி மகேஷ்குமார், சந்தோஷ்குமார், மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர்கள், மன்ற உறுப்பினர்கள், பாக முகவர்கள், பூத் கமிட்டி நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், கழக மூத்த முன்னோடிகள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். டிஎன் ஃபார்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.